கொரிந்து சபைக்கு இரண்டாவது நிருபமாக அவர் எழுதும் பொழுது பதினோராவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது இந்த பிரச்சனை ஆதி திருச்சபையில பாத்தீங்கன்னா உள்ள வேர் கொள்ள ஆரம்பித்த பொழுது, Christ வை விட்டு விலக ஜனங்கள் பார்த்த பொழுது, இந்த அவர் சொன்னார் அல்லவா, லௌகீக ஞானம் மாயமான தந்திரங்களின் மூலமாக இந்த காரியங்களை அவர்கள் உள்ளே கொண்டு வந்து இந்த Christ வை வேறொரு நபராக காண்பித்து கொடுக்க முயற்சித்த பொழுது, அல்லது நீங்கள் நம்புகிற Christ வேறொருவர் என்று அறிவிக்க பார்த்த பொழுது பார்த்தீங்கன்னா கொரிந்து சபையில காணப்படுகிற ஒரு பிரச்சனையை குறிப்பிட்டு ஜாக்கிரதையா இருங்க என்று எச்சரிக்கிற பகுதியை நம்ம வாசிக்க போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று இரண்டு மூன்று நான்கு வசனங்களை வாசிக்கலாம். நான் உங்களை மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாமே. ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் Christ வை பற்றிய உண்மையினின்று விலகப்படுமோ என்று விலக்கப்பட்டு கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் அப்படி சொல்லி மூணாவது வசனத்தை சொல்றார். ஏன் இப்படியாக சொல்லுகிறார்? ஏறக்குறைய கலாத்தியரிடத்துல அந்த கொலோசியர் நிருபத்துல அவர் பேசினதான அதே காரியம்தான் இங்கேயும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தந்திரத்தினாலே, மாயமான தந்திரத்தினாலே பாத்தீங்கன்னா ஏவாள் அந்த நாளிலே பிசாசால வஞ்சிக்கப்பட்டாள். என்ன உண்மையிலிருந்து வஞ்சிக்கப்பட்டாலாம்? Christ வை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று அவள் மாயமான வஞ்சகத்தினாலே அந்த நாளிலே ஏமாற்றப்பட்டதை போல Christ வை பற்றினதான சத்தியத்தினின்று உண்மையினின்று விசுவாசிக்கிறவர்களுடைய மனதை கெடுப்பதற்கு பிசாசானவன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். நான் அதை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறேன், அப்படி விழுந்துருவாங்களோ என்று சொல்லி பயப்படுகிறேன் என்று மூன்றாவது வசனத்தை சொல்லுகிறார். ஆனால் நம்ம அந்த மூன்று அதுக்கு மேலே இருக்க வசனம், இரண்டாவது வசனம், நான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நமக்கு அதிக தெளிவை அது கொடுக்க முடியும். ரெண்டுல இருந்தே நான் வாசிக்கிறேன் பாருங்க. நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக Christ என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி விசுவாசிக்கிற, ரட்சிக்கப்பட்டிருக்கிற, சபைக்குள் வந்திருக்கிற, அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற அவருடைய ஆத்துமாவை குறித்து அவர் பேசுகிறார். என்ன வார்த்தையை சொல்றாருன்னா, நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக Christ என்னும் ஒரே புருஷனுக்கு. திரும்ப இந்த வார்த்தைகள் என்ன தெரியுமா சொல்லிக் கொடுக்குது? நம்முடைய ஆத்துமாவுக்கு நேசராக, நாம நேசிக்கிறதான ஒரு தெய்வமாக இந்த Christ மட்டுமே இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். எப்படி ஒரு கன்னி, கற்புள்ள கன்னிகைக்கு ஒரே புருஷன் எப்படி காணப்படுவானோ அதை போல இந்த விசுவாசித்து சபைக்குள்ள வருகிறதான அந்த ஜனத்திற்கு அவர்களுடைய ஆத்துமாவுக்கு ஒரே தெய்வம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுதான் ஒரே புருஷன் என்கிற வார்த்தை. அதற்கு பின்புதான் அவர் சொல்லுகிறார் மூன்றாவது வசனத்தில், ஆகிலும் இப்படிதான் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் Christ வை, இப்படிதான் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். ஒரு கற்புள்ள கன்னிகைக்கு ஒரு புருஷன் இருக்கிறது போல குடும்பத்துல, அதை போல உண்மையான ஒரு ஆத்துமா ஏற்றுக்கொண்டு வருகிறதான அந்த ஆத்துமாவுக்கு Christ என்கிற ஒரே தெய்வம் உண்டு, அப்படிதான் ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி இருந்தாலும் கூட மூன்றாவது வசனம், ஆகிலும் சர்ப்பமானது, அப்பதான் சொல்றாரு, ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல. அப்படிதான் இருந்தது ஆதியில. ஏதேன் தோட்டத்தில் அவர்களுக்கு வேற ஒரு தெய்வம் அல்ல, அவர்களை உண்டாக்கின, அவர்களோடு கூட உலாவுகிற, அவர்களோடு கூட பேசுகிற ஒரு தோழனை போல இருக்கிறதான ஒருவர் தான் அவர்களுக்கு தெய்வமாக இருந்தார். ஆனால் பிசாசானவன் ஏவாளை தன்னுடைய தந்திரத்தினாலே வஞ்சித்தானாம். என்ன வஞ்சித்தான்? யோசித்து பார்க்க கர்த்தருடைய கட்டளையை மீறும்படியாக என்ன பண்ணா அவளை ஏமாற்றினான் என்று பார்க்கிறோம். ஆனால் இதை எதற்காக இந்த இடத்துல Christ வோடு கூட ஒப்பிட்டு, ஒரே புருஷனுக்கு ஒப்பிட்டு, எப்படி கற்புள்ள கன்னிகை என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இந்த சபையானது அல்லது நம்முடைய ஆத்மாவானது காணப்பட வேண்டும்னு சொல்றார் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு என்ன அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எந்த விதத்தில் அவர் ஏமாற்றப்பட்டால், ஒரே தெய்வத்தை கொண்டவர்களாக அறிந்தவர்களாக இருந்த ஆதாமும் ஏவாளும் பிசாசானவன் சொல்லிக் கொடுத்த காரியம் என்ன தெரியுமா? நீங்களும் தேவர்களாகலாம். தேவர்கள் என்கிற கான்செப்டை உள்ளுக்குள்ள கொண்டு வந்ததே யாரு தெரியுமா? பிசாசு. மனுஷனுடைய இருதயத்துல தெய்வங்கள் என்கிறதான ஒரு புளூரலை கொண்டு வந்ததே யார் தெரியுமா? பிசாசானவன். அப்ப யார சொல்லுகிறான்? தன்னை தெய்வம் என்று அவர்களிடத்துல அவன் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கல, அதற்கு பதிலாக நீங்களும் தெய்வமாகலாம் என்று சொல்லி பாத்தீங்கன்னா அவர்களை தெய்வங்கள் என்கிற கேட்டகரிக்குள்ள கொண்டு வருகிறான். ஒரு வாஞ்ச ஏமாற்றப்படுகிற சூழ்நிலை கடைசியில என்ன ஆனது தெரியுமா? அவர்கள் பிசாசுனுடைய வார்த்தைக்கு, தந்திர வார்த்தைக்கு கீழ்ப்பணிந்தபடினாலே பிசாசும் அவர்களுக்கு ஒரு தெய்வமானான். இன்னொரு விதமாய் சொல்லணும்னா, அவர்களை உண்டாக்கினதான அந்த தெய்வமும் அவர்களுக்கு தெய்வம். இந்த பக்கத்துல பிசாசுக்கு கீழ்ப்பணிந்ததனால் பிசாசும் அவர்களுக்கு தெய்வம். அப்ப இந்த தெய்வங்கள் என்கிறதான காரியம் ஒரு தந்திரமாக மனுஷனுடைய வாழ்க்கைக்குள்ளாக கொண்டு வரப்பட்டதை பார்க்கிறீங்க. அதை போல Christ என்கிற ஒரே தெய்வம் தான் உங்களுக்கு இருக்கணும் அப்படி என்று சொல்லி சொல்லும் பொழுது இப்படி நீங்க ஏமாற்றப்பட முடியும். வேறொரு Christ வை உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக கொண்டு வந்து அவர்கள் கொண்டு வர முடியும் என்பதற்காக பார்த்தீங்கன்னா அந்த தந்திரம் என்கிற வார்த்தையை, ஒரே புருஷன் என்கிற வார்த்தையை, கற்புள்ள கன்னிகை என்கிற வார்த்தையை, இதெல்லாம் உவமையாக அவர் பயன்படுத்துகிறார். அடுத்த வசனத்தை பார்க்கும்போது நான்காவது வசனத்துல எப்படி எனில், இது எப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். எப்படின்னா, உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானால், இப்படிதான் நடக்கும். ஆதியில அவர்களுக்கு இந்த இயேசுவை எப்படி திரும்ப பிரசங்கித்தார்கள்? இந்த இயேசுவை Christ என்று பிரசங்கித்தார்கள், இந்த Christ வை கர்த்தர் என்று பிரசங்கித்தார்கள். அவர்களுக்கு அந்த கர்த்தரை அன்றி வேற தெய்வமே கிடையாது. ஏன்னா கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி சொல்லி வளர்க்கப்பட்டவர்கள், கர்த்தரே அவருடைய பிதா என்று சொல்லி சொல்லி வளர்க்கப்பட்டவர்கள் அவர்கள். அப்ப அவர்களிடத்துல என்ன பிரசங்கம் தெரியுமா? இந்த இயேசுவை அவர்கள் காண்பித்து கொடுக்கும் பொழுது இயேசுவை Christ என்று காண்பித்து கொடுத்தார்கள். அதாவது நம்முடைய ராஜா, நமக்காக அபிஷேகிக்கப்பட்டவர், நமக்காக இறங்கி வந்தவர் என்று சொல்லி Christ வை கர்த்தர் என்று காண்பித்து கொடுத்தார்கள். அப்படி இல்லாதபடி வேறொரு சுவிசேஷம், வேறொரு Christ பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தப்பட்டால், பிரசங்கத்தின் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டால், அந்த காரியத்தை நாலாவசனம் சொல்லுகிறது, உங்களிடத்தில் வருகிறவன் உங்களிடத்தில் வருகிறவன் வேறொரு இயேசுவை, நாங்க பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானால் நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சகித்திருப்பீர்கள். இப்படிதான் பார்த்தீங்கன்னா வேறொரு இயேசு, வேறொரு Christ சபைக்குள்ளாக அல்லது விசுவாச ஜனங்களுக்குள்ளாக எப்படி அந்த ஏதேன் தோட்டத்துல இந்த தெய்வமும் மெய்யான தெய்வமும் தெய்வங்களிலே ஒருவரானாரோ, அதை போல இந்த மெய்யான Christ வாகிய நம்முடைய தெய்வமோ தெய்வங்களிலே ஒருவராக, அல்லது இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறதை போல திருத்துவத்தில் இரண்டாம் நபர் என்கிற தெய்வமாக பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்குள்ளே புகுத்தப்பட்டிருக்கிற காரியம் துரோகம். அந்த தெய்வம் நம்மளை உண்டாக்கின தெய்வத்துக்கு செய்கிறதான துரோகம் ஆகிலும் இப்படி வஞ்சிக்கப்பட்டு விட முடியும் தவறான பிரசங்கத்தினால், தவறான சுவிசேஷத்தினாலே, தவறான இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறதுனாலே என்று சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கிறது.